கௌரவாங்கப்ப. ஓகே, ஒரு டைம் ஷார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் டூ பாயிண்ட் ஓ காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கடம்பங்குளம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு
எஸ் எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் டூ பாயிண்ட் ஓ காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடம்பங்குளம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற கோட்டனத்தான்பட்டி கந்தசாமி தேவர் நினைவாக மறைக்காலை உரிமையாளரை அன்பு தம்பி மொட்ட கார்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அன்பு தம்பி ஈசனூர் மகேந்திரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கோட்டனத்தாம்பட்டி கந்தசாமி கந்தசாமி தேவர் நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு தம்பி மொட்ட கார்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஈசனூர் மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மீனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறு தெரிந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி ஓட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு தொழிலதிபர் அபிமன்யு சார்பாக ஐநூத்தி ஒன்று, இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா? அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கடம கொலக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம், அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பல்லவில்லி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம், அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா,
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி நிக்சன் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வத் ரித்திக் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமுற்றாம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திரு என் ஆர் நாராயணன் அவர்களையும் பழம்பெரும் கோழி வியாபாரி முனியாண்டி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கடம்பங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த சுற்று மாடும் டீமும் வாடிவாசல்கிட்ட வந்துருங்கண்ணே.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி நிக்சன் பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமட்ராமட்டி ஸ்ரீ கலியுக பெருமாள் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கடப்பங்குளம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் கண்டாங்கிப்பட்டி தொழிலதிபர் என் ஆர் நாராயணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகம் கண்டாங்கிப்பட்டி கிளை கழகம் பழம்பெரும் கோழி வியாபாரி திராவிட முன்னேற்ற கழகம் தீரா கண்டாங்கிப்பட்டி இளைஞர் அணி கோழி வியாபாரி முனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு தொழிலதிபர் அபிமணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா.
நடந்து முடிந்த சுற்றில் இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. டீம் கேப்டன் வந்துட்டு போங்க தம்பி. வாங்க கண்டாங்கிப்பட்டி நிக்சன் பிரதர் சார்பாக மதுரை.